அறுபது மீட்டர் உயரமுள்ள கலங்கரை விளக்கத்தின் உச்சியிலிருந்து ஒருவர் கடல் மட்டத்தில் உள்ள இரு கப்பல்களை முறையே இருபத்தி எட்டு டிகிரி மற்றும் நாற்பத்தி ஐந்து டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்கிறார்.
ஓகே, அறுபது மீட்டர் உயரம் உள்ள கலங்கரை விளக்கத்தின் உச்சியில் இருந்து. அப்ப எதை ஃபர்ஸ்ட் நம்ம வரைய போறோம்? கலங்கரை விளக்கம். அதுக்கு அடிப்பகுதி என்னது? டியா ஏபி. ஓகேவா? கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கத்தின் உயரம் நான் கொடுத்துட்டாங்க
அறுபது மீட்டர்.
அறுபது மீட்டர். அழகா அப்புறம் போட்டுக்கலாம். உச்சி எது?
பி.
உச்சியிலிருந்து ரெண்டு கப்பலா பாக்குறாரு. ஒரு கப்பலை இருபத்தி எட்டு டிகிரி கோணத்துல, இன்னொரு கப்பலை
நாற்பத்தி ஐந்து.
நமக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு கணக்கும் கப்பல் எங்க இருந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இப்ப கப்பல் எங்க இருந்துச்சுன்னு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல என்ன பண்ணலாம் அவங்க?
சொல்லல.
அப்ப ஃபர்ஸ்ட் கப்பல் எங்க இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அப்ப அடுத்த பாயிண்ட் படிச்சாதான் கப்பல் எங்க இருக்கு நமக்கு தெரியும். ஆ
ஒரு கப்பல் மற்றொரு கப்பலுக்கு பின்னால் ஒரே திசையில் கலங்கரை விளக்கத்துடன் நேர்கோட்டில் உள்ளது எனில்.
ஓகே, ஒரே திசையில ஒரு கப்பல் இன்னொரு கப்பலுக்கு பின்னால் இருக்கிறது. ஒரு கப்பல் இன்னொரு கப்பலுக்கு பின்னால இருக்கு.
இன்னொரு கப்பலுக்கு பின்னால்.
ஓகே சாமி, ஒரு கப்பல் இன்னொரு கப்பலுக்கு பின்னால், ஒரு கப்பல் மற்றொரு கப்பலுக்கு பின்னால் இருக்குது.
Yes miss.
அப்போ இந்த கப்பல் சீன்னு கொடுத்துட்டா இந்த கப்பல் என்னப்பா?
டி.
இப்ப இந்த உச்சியில இருந்து அங்க பாக்குறாரு. எதை பாக்குறாரு? சிய பாக்குறாரு.
C. டிஏ பார்க்குறாரு.
ஆக்சுவலா பார்க்கணும்னா இந்த பக்கம் வெளிப்பக்கம் பார்வை போகணும். ஒன்று விட்ட கோணங்கள் சமம்.
சமம்.
அப்போ எதை பாக்குறாரோ அந்த புள்ளியை குறிச்சிக்கலாமா?
Yes miss.
கலங்கரை விளக்கம், இந்த இரண்டு கப்பல்களும் ஒரே நேர்கோட்டில் ஒரே திசையில் இருக்கிறது சொல்லிட்டாங்க. ஓகே சாமி, இப்போ ரெண்டு கோண அளவு கொடுத்துறாங்க, இருபத்தி எட்டு டிகிரி நாற்பத்தி ஐந்து டிகிரி. இதை எதை இருபத்தி எட்டு டிகிரியில பாப்பாரு, எதை நாற்பத்தஞ்சு டிகிரியில பாப்பாரு சொல்லுங்க.
டி வந்து இருபத்தி எட்டு டிகிரி, சி நாற்பத்தி ஐந்து டிகிரி,
இருபத்தெட்டு டிகிரி சி, ஏன்னா இது கோண அளவு கம்மி, இருபத்தெட்டு டிகிரி. இது
நாற்பத்தி.
அப்ப இத முதல்ல பார்த்தாங்கன்னா இதை சி போட்டுக்கலாமா?
Yes miss.
இதை ரெண்டாவது பார்த்தாங்க டி போட்டுக்கலாமா? ஏன்னா அவங்க என்ன கொடுத்துறாங்க, இரு கப்பல்களை முறையேன்னு சொல்லியிருக்காங்க.
Yes miss.
இரு கப்பல்களை முறையேன்னு சொல்லிட்டாங்க. அப்ப முதல்ல கொடுத்ததுதான் இருபத்தெட்டு, அதுதான் நம்ம சீனு போடணும். இன்னொன்னு வந்து நாற்பத்தி ஐந்து டிகிரி. ஓகேவா?
Yes miss.
அடுத்தது படிமா.
இரண்டு கப்பல்களுக்கும் இடையே உள்ள தொலைவை காண்க.
இரண்டு கப்பல்கள், ரெண்டு கப்பல் எந்தெந்த புள்ளியில் இருக்குன்னு சொல்லுங்க சாமி. அப்ப இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவுனா எதை கேக்குறாங்க?
D C.
கேக்குறாங்க. இப்ப நமக்கு இங்க எத்தனை செங்கோண முக்கோணம் இருக்குன்னு பார்க்கணும். செங்கோண முக்கோணமே கண்டிப்பா ஒரு பக்கம் எப்படி இருக்கு? செங்குத்தா இருக்கு, ஒரு பக்கம் கிடைமட்டமா இருக்கும். ரைட்?
Yes miss.
ஒரு பக்கம் செங்குத்தா இருந்தா செங்கோண முக்கோணம். அப்ப எத்தனை செங்கோண முக்கோணம் இருக்குன்னு பாருங்க.
பெரிய முக்கோணமா?
Yes miss.
அடுத்தது
சின்ன முக்கோணம்.
சின்ன முக்கோணம். எப்படி சொன்னா டிஏ மையமா வச்சு சொல்லணும். ஏடிபி
ஏடிபி ஏசிபி.
அவ்வளவுதான். எந்த கோணத்துல நமக்கு கோணம் குறிச்சிக்கிறோமோ அதை மையமா வச்சு சொல்லணும். அப்ப நம்ம அந்த முக்கோணத்தை பேர்லாம் நான் எழுதல, நமக்கு தெரிஞ்சது இந்த கோணத்துக்கு எதிரில் இருக்கிறது எதிர்பக்கம். அப்போ இந்த பக்கம் வேணும்னா மொத்தத்துல இருந்து என்ன பண்ணிடணும்? இத
கழிச்சிடணும்.
மொத்தத்துல இருந்து இதை கழிச்சா எனக்கு என்ன கிடைச்சிடும்? டிசி கிடைக்குமா?
டிசி கிடைச்சிடும்.
அப்ப மொத்தம்ன்றது என்னது? ஏசி.
ஏசி.
இந்த ஏசின்றது ஒரு முக்கோணத்தினுடைய, ஒரு செங்கோண முக்கோணத்தினுடைய என்ன பக்கம்? அடுத்த ஏன்னா இதுக்கு எதிரில் இருக்கிறது எதிர்பக்கம், இது இந்த முக்கோணத்துக்கு இது எதிர்பக்கம், இது அப்போ எதிர்பக்கம் கொடுத்துட்டாங்க, அடுத்துள்ள பக்கம் கேக்குறாங்கன்னா என்ன theta?
அடுத்துள்ள பக்கம். அடுத்துள்ள பக்கம். அடுத்துள்ள பக்கம். Tan theta.
First point போய் எழுதிக்கலாமா?
Yes miss.
சொல்லுங்க.
Equal to எதிர் பக்கம் பை அடுத்துள்ள பக்கம்.
அப்போ tan எத்தனை டிகிரின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நாற்பத்தஞ்சு போட்டுக்கலாமா?
Yes miss.
சொல்லுங்க.
நாற்பத்தி ஐந்து டிகிரி ஈக்குவல் டு
எதை வைக்கிறோமோ அங்க எதிரில் அப்படியே எடுத்துட்டு போங்க.
அறுபது அறுபது பை ஏடி.
பை எங்க வைக்கிறோமோ அங்க எடுத்துட்டு போயிட்டு அப்படியே கீழே இறங்கி அதோட கொண்டாந்து முடிக்கணும். எங்க வைக்கிறோமோ அதை ஆப்போசிட்ல போட்டு அப்படியே கீழே இறக்கி அதில் கொண்டாந்து போய் முடிக்கணும். அதுதான் அடுத்துள்ள பக்கம். இப்போ இதுக்கு ஆப்போசிட் என்ன இருக்குது? அப்ப சொல்லுங்க. அறுபது பை
அறுபது பை ஏடி.
அறுபது பை
பை ஏடி.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நாற்பத்தஞ்சு டிகிரி வந்துச்சுனாவே எதிர்பக்கம் என்ன அளவு இருக்கோ அதே அளவு தான் என்ன இருக்கும் போடலாம்.
அடுத்துள்ள பக்கமும்.
நாற்பத்தஞ்சு டிகிரி மதிப்பு என்னது?
ஒன்று ஈக்குவல் டு
நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல மாட்டேங்கிறீங்களேயா? சம என்ன சண்டை வந்தா ஓர் ஏடி
A D.
இடி மீட்டர். அப்போ ஏடியை மட்டும் தானே எழுத போறேன், ஓகேவா?
Yes miss.
இப்போ இந்த கோணத்தை மையமா வைக்கிறேன். இங்க பாருங்க, இங்க நேரா போயிட்டு இங்க இறக்கி திருப்பி அங்க வந்துடலாமா?
Yes miss.
அப்போ எத்தனை டிகிரி? டேன் இருபத்தி
இருபத்தி எட்டு டிகிரி ஈக்குவல் டு
நேரா பார்த்தா எத்தனை இருக்குது?
அறுபது.
கீழே இறங்கிட்டு அங்க கொண்டு போய் முடிச்சா என்ன பக்கம் அது?
ஏசி.
அப்ப சொல்லுங்க, டேன் இருபத்தி எட்டு டிகிரி ஈக்குவல் டு
Tan இருபத்தி எட்டு டிகிரி ஈக்குவல் டு அறுபது அறுபது பை ஏசி.
சூப்பர். Tan
இருபத்தி எட்டு டிகிரி ஈக்குவல் அறுபது பை
டேன் இருபத்தெட்டு டிகிரியின் மதிப்பு எனக்கு இங்க கொடுத்துட்டாங்க. அதுல பாருங்க, நாலு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கு. கடைசி நம்பர் பார்க்குறோம், ஏழு.
ஏழு.
அஞ்சு அஞ்சும் அஞ்சு விட அதிகமாக இருந்துட்டு அதை கேன்சல் பண்ணிட்டு என்ன பண்ணலாம்? ஒன்று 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 கூட்டினா எத்தனை?
கூட்டி
ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. அப்போ அதை என்ன பண்ணிடுறேன்? அதையும் விட்டுறேன்.
விட்டுடலாம்.
ஸோ அந்த ரெண்டு நம்பரையும் விட்டுறேன். மீதி எத்தனை நம்பர் மட்டும் எடுத்துக்கிறேன்? ரெண்டு நம்பர் எடுத்துக்கிட்டா அப்போ இதுக்குள்ளே எடுங்க.
எஸ் மிஸ்.
ஜீரோ புள்ளி
ஜீரோ புள்ளி ஐந்து மூணு ஜீரோ புள்ளி ஐந்து மூணு ஈக்குவல் டு அறுபது பை ஏசி.
வகுத்தலா இருக்கிற ஏசி இந்த பக்கம் வந்தா பெருக்கலா இருக்கிற ஜீரோ புள்ளி ஐந்து மூணு இந்த பக்கம் வந்துச்சுன்னா இந்த இடத்துல இங்க அம்புக்குறி போச்சுன்னா இது இங்க வந்துருச்சு, இது இங்க வந்துருச்சுன்னு அர்த்தம்.
பெருக்கலாம் மாறும், வகுத்தலாம் மாறும்.
சரியாம்மா? அப்ப சொல்லுங்க, ஏசி ஈக்குவல் டு
ஏசி ஈக்குவல் டு அறுபது பை ஜீரோ புள்ளி ஐந்து மூணு.
எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கு கீழே?
ரெண்டு
நான் ரெண்டு ஸ்தானம் தள்ளி இருக்க புள்ளியை வந்து நான் கேன்சல் பண்ணா மேல எதை சேர்க்கணும்?
ரெண்டு ஜீரோ செகண்ட்.
மேலே கீழே நூறால பெருக்கணும். ரெண்டு முட்டையுடைய நம்பர் எது? நூறு. மேலே கீழே நூறால பெருக்குனா புள்ளி கோயிங், புள்ளி போயிட போகுது. மேல ரெண்டு முட்டையை சேர்த்துக்கலாமா?
Yes miss.
சொல்லுங்க, ஏசி ஈக்குவல் டு
A C equal to
ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கு. இந்த புள்ளி கேன்சல் ஆகணும்னா மேல எத்தனை ஜீரோ சேர்க்கணும்?
ரெண்டு ஜீரோ ஜீரோ
ஏற்கனவே இருக்கிறது ஒரு ஜீரோ, இன்னும் ரெண்டு ஜீரோ சேர்த்துட்டேன். புள்ளி இப்ப போயிடுச்சு. புள்ளி போயிட்டு ஜீரோ தான் முன்னாடி மதிப்பு இல்லைன்னு அர்த்தம். அப்படியே சொல்லுங்க,
ஐம்பத்தி மூணு.
இப்போ ஆறாயிரத்து ஐம்பத்தி மூணால என்ன பண்ணணும்?
வகுக்கணும் வகுக்கணும்.
என்ன பண்ணணும்? கோபால், இதோ வருகிறேன் கோபால். இங்க ரெண்டு நம்பர்னா இங்க ரெண்டு நம்பர் எடுக்கிறோம். அறுபதுல எத்தனை ஐம்பத்தி மூணு இருக்கும்?
ஒன்று
அப்ப சொல்லுங்க, ஓர் ஐம்பத்தி மூணு.
ஐம்பத்தி மூணு.
அறுபதுல இருந்து ஐம்பத்தி மூணு ரூபாய் போனா மீதி எவ்வளோ?
ஏழு ரூபா.
ஏழு ரூபாய். இங்க இறக்குங்க, நேரா இறக்குனா சேர்த்தா எழுபதுல எத்தனை ஐம்பத்தி மூணு இருக்கும்?
ஜீரோ. எழுபது. ஒரு ஐம்பத்தி ஒரு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு.
திருப்பி சொல்லுங்க, ஓர் ஐம்பத்தி மூணு. அறுபது ரூபாயில இருந்து ஐம்பத்தி மூணு ரூபாய் போனா ஏழு ரூபாய். அதே பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு எழுபது ரூபாயில இருந்து ஐம்பத்தி மூணு ரூபாய் போனா பதினேழு ரூபாய்.
பதினேழு.
இங்க நேரா ஜீரோ இறக்குங்க, என்ன ஆயிடுச்சு? நூத்தி ஐம்பது ரூபான்னு கணக்கு வச்சுக்கலாமா?
எஸ் மிஸ்.
இது ஐம்பது ரூபான்னு கணக்கு வச்சுக்கலாம். நூத்தி ஐம்பது ரூபாயில எத்தனை ஐம்பது ரூபாய் இருக்கும்?
மூணு.
மூணு ஐம்பது ரூபாய். இப்ப மூணுன்னு தோராயமா போட்டு இப்ப ஒரு ஒரிஜினலா பெருக்கி போடணும். மூணு மூணு மூவஞ்சு வகுத்தல் என்பது
ஒன்பது. பாஞ்சு. தொடர் கழித்தலின் சுருக்கம்.
என்ன வேணாலும் கலந்துட்டு போட்டு விட்டுருங்க. என்ன வந்திருக்கு பாருங்க, நூத்தி பதிமூணு.
நூற்றி மூணு
ஏசி ஈக்குவல்
ஈக்குவல் டு நூற்றி பதிமூணு
நூத்தி பதிமூணு இங்க. அப்போ ஃபுல்லா எவ்வளவு சாமி?
நூற்றி பதிமூணு மீட்டர்.
நூத்தி பதிமூணு. இப்போ இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு நான் போன கணக்கிலே சொன்னேன். இங்க கீழே எழுதிக்கலாமா?
Yes miss.
DC தானே?
Yes miss.
DC இருந்தாலும் சரி, சிடி இருந்தாலும் சரி, டிசி ஈக்குவல் டு இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு. இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள ஓகேவா?
தொலைவு.
இப்போ டிசி வேணும்னா மொத்தத்திலிருந்து எதை கழிச்சா எனக்கு டிசி கிடைச்சிரும்? நானே சொல்லிட்டேன். மொத்தத்திலிருந்து அறுபதை கழிச்சா இது கிடைச்சிரும். நீட்டா பாக்குறோம். மொத்தமா பத்து இருக்குது, இது நாலு இருக்குன்னா மீதி இங்க எத்தனை இருக்கும்? அப்ப என்ன பண்ணுங்க, பத்துல இருந்து நாலு கழிச்சா இது கிடைச்சிரும். மொத்த பகுதியில இருந்து ஒரு ஸ்மால் பிட்டு கழிச்சா இன்னொரு பிட்டு கிடைச்சிரும். சரி சாமி?
Yes miss.
அப்போ ஏற்கனவே டிசினா நான் எழுதிட்டேன். அப்போ D C equal to
D C equal to
மொத்தம் எத்தனை?
நூற்றி பதிமூணு.
பதிமூணுல இருந்து அறுபது என்ன பண்ண போறோம்?
கழிக்க போகிறோம்.
அவ்வளவுதான் சாமி. டிசி ஈக்குவல் டு நூத்தி பதிமூணுல இருந்து அறுபதை கழிக்க போறோம். ஒன்றரை ஸ்தானத்துக்கு நேரா ஒன்றரை ஸ்தானம் இப்படி போட்டுங்க. தனித்தனியா இப்படி போட்டு கழிச்சா தனியா போய் இன்னொன்று போடுவீங்க. இங்கே போட்டு கழிச்சிடுங்க, முடிஞ்சிடும். இப்ப பாருங்க, மூணுல இருந்து ஜீரோ நீங்கன்னா ஒண்ணுல இருந்து ஆறுன்னு பார்க்காத, பதினொன்னுல இருந்து ஆறு போயிடுச்சா மீதி எத்தனை?
மூணு.
கூட்டல இப்ப சொல்றீங்க தானே, எத்தனை? ஆறும் அஞ்சும் பதினொன்று. அப்ப பதினொன்னுல இருந்து அஞ்சு நீங்கன்னா இப்ப என்னன்னு சொல்லுங்க, டிசி
அஞ்சு. சி ஈக்குவல் டு ஐம்பத்தி மூணு மீட்டர்.
ஐம்பத்தி மூன்று அவ்வளவுதான்.
மீட்டர்.